Sattur பாரம்பரிய சமையலில் தேங்காய் பால் பண்ணுறது எப்படின்னு செய்து காட்டுறேன், பார்ப்போம். அதாவது இப்போ வந்து மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. மழை காலமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக சளி வந்துடும், இருமல் வந்துடும். இதெல்லாம் குணப்படுத்தணும்னா இதுக்கு ஒரு சுருக்கமான மெத்தடு தான் தேங்காய் பால். இதுக்கு வந்து பால் தேவையில்லை, சும்மா தண்ணி தான். நம்ம தண்ணியில் வச்சு தேங்காய் பூவு, இந்த பனங்கற்கண்டு, கருப்பட்டி, பனவெல்லம் இதை வச்சு சிம்பிளாக உங்களுக்கு ஒரு தேங்காய் பால் செய்து காட்டுறேன், எப்படின்னு பார்ப்போம். தேவையானது ஒரு முடி தேங்காயை இப்படி பூவாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தேங்காய் துருவியில் உதுத்து இப்படி பூ எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பூ 50 பனங்கற்கண்டு, கருப்பு பனங்கற்கண்டு வாங்கிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். கருப்பட்டி ஒரு 100 கருப்பட்டி. இது வந்து 2 டம்ளருக்கு நான் வைக்க போதுமானதாக எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த டம்ளர்கிட்ட 2 டம்ளர் விட்டுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணிக்கிடுவோம். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். சூடாயிடுச்சு. இப்போ வந்து கருப்பட்டி போடுவோம். 2 டம்ளர் வச்சுருக்கேன். அந்த 2 டம்ளர் அளவுக்கு போட்டுருவோம். நம்ம பனங்கற்கண்டு போடுறதுனால கொஞ்சம் இனிப்பாகவே இருக்கும். அதுக்கப்புறம் பனங்கற்கண்டு போட்டுருவோம். இது ரெண்டும் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிக்கிடுவோம். நல்லா கொதிக்கட்டும், வடிகட்டிக்கிடுவோம். கருப்பட்டியும் பனங்கற்கண்டும் நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கல், அந்த ஓலை அதெல்லாம் இருக்கும், தூசி இதெல்லாம். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடுவோம். கற்கண்டும் கருப்பட்டியும் போட்டு வடிகட்டி எடுத்தாச்சு. நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டியாச்சு. இப்போ திரும்பவும் அதே பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பூவை போட்டுருவோம். ஏன் பாலில் போடக்கூடாதான்னு நீங்கள் சொல்லலாம். நம்ம வந்து சளிக்காகத்தான் தீர்வு காணுங்கிறோம். அதனால் நம்ம வந்து பால் வந்து ஏற்கனவே சளி பிடிக்கும். பால் வேண்டாம், சும்மா வெறும் தண்ணியில் போடுங்க. நல்லா கொஞ்ச நேரம் கொதிச்சு வேகட்டும். கொதிச்சு வேகட்டும்.
நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா நம்மளுக்கு தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சளி, இருமல், வறட்டு இருமல் எந்த இதுக்குமே இது நல்லா கேட்கும், குணமாயிரும். இதை வந்து ஒரு மூணு டைம் நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஆயிரும். அதனால் இது இவ்வளோ தான். இதுக்கு இதில் பாலெல்லாம் நீங்கள் ஊற்ற வேண்டாம். இதை தண்ணியிலேயே போட்டு வேக போட்டு கருப்பட்டி, பனங்கற்கண்டு, இந்த தேங்காய் பூ மூணையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். 3 டைம் சாப்பிட்டு பாருங்கள். 3 முறை நல்ல தீர்வு கிடைக்கும் நம்மளுக்கு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எழுதுங்க. நன்றி.